அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். எளிதில் அனைத்து செயல்களையும் செய்து முடிப்பீர்கள். அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இன்று வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படலாம். மனதை நிலைநிறுத்தி அனுசரித்து பணியாற்ற முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்வுகளை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இது நல்ல பக்குவமான புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படலாம். வங்கியிலும் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, முழுமையான ராசிக்கான பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காணப்படலாம். இசை கேட்பதன் மூலமாக மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பதன் மூலமாக மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை நன்றாக திட்டமிட்டு கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே திறமையாக கையாள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக பேச வேண்டும். பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செலவுகளும் அதிகமாக காணப்படுவதால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் நிறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படலாம். பணிகளை சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறிய விஷயத்தையும் பெரிதாக மாற்றுவீர்கள். துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான கோளாறுகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை பற்றி சிந்திப்பீர்கள். இன்று வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பது பற்றி கவலை இருக்கலாம். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்த்து விடுவது நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சிறந்த முறையில் பணியாற்ற அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு சன்மானமாக பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இந்த அணுகுமுறை அவரை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. மருத்துவ செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்க உதவும். விருப்பங்கள் நிறைவேறும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பலவீனங்களை புறந்தள்ளி பலத்தோடு பணியாற்றுவீர்கள். பணியில் உங்களது நேர்மை மற்றும் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதலை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக பழகுவீர்கள். துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான அடித்தளத்தை அமைப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மனதில் உற்சாகம் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பின் மூலமாக இந்த நாளை சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இன்றைய நாளை சிறந்த முறையில் உபயோகிப்பதன் மூலமாக திறமையாக நிரூபிக்க முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பதற்கான நேரம் குறைந்து காணப்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை உண்டாகலாம். எனவே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப முன்னேற்றம் பற்றி துணையிடத்தில் விவாதிப்பீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படும். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படும். உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த நாளை திட்டமிடுங்கள். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம். எனவே அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதில் பொறுமை தேவைப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உறவில் திருப்தி நிலவ இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை அதிக செலவு செய்வீர்கள். எனவே கடன்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாய்க்கு ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்படலாம். அதற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் கடினமான நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக இருக்காது. பணிகள் நிலுவையில் இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். இந்த மாதிரியான உணர்வுகள் உறவுக்கு உகந்தது அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு செலவு செய்யும் வகையில் இன்று அதிக செலவினங்கள் காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உணர்வுகள் உங்களது ஆற்றலை குறைக்கலாம். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முறையான திட்டமிட அணுகுமுறை மூலமாக இந்த நாளை அற்புதமான நாளாக மாற்றலாம். தொடர்பாடல் திறமையை மேற்கொள் மேற்படுத்தினால் இன்று சில சிறப்புகளை பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருந்த போதிலும் குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிப்பீர்கள். பணிகளை தன்னம்பிக்கையோடு கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வோடு அணுகுவீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையிலான அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சிறிய அளவில் கடன் வாங்கி உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயனுள்ள நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இன்று நே இன்று நேர்மறையான போக்கில் செயல்பட்டால் இன்று வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்று திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக முடிப்பதில் சில ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படும். முன்னுரிமைப்படி பணிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இனிமையான தொடர்பாடல் மூலமாக துணையை மகிழ்ப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படும். அதை சிறந்த விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்களை நிறைவேற்றுவதில் தெளிவான மனநிலையை சார்ந்திருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நிறைய சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகள் கொள்வீர்கள். நட்பான மற்றும் சகஜமான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணத்தை தக்க வைக்கும் திறமைகள் இருந்த போதிலும் அதிக செலவுகள் இருப்பதன் காரணமாக பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அது சரி செய்யக்கூடிய அளவிலான சிறிய பிரச்சனையாகத்தான் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை காட்டுவீர்கள். இதன் மூலமாக நட்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கவலைகளின் காரணமாக பதட்டம் உண்டாகலாம். உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையிலான உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு சீரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.